அட்டமா சித்தி என்பது சித்தர்கள் அடைந்த 8 தெய்வீக ஆற்றல்களை குறிக்கும். இவை மனிதனின் ஆன்மீக பயணத்தின் உச்சநிலையை வெளிப்படுத்துகின்றன. திருமூலர் எழுதிய திருமந்திரம் நூலில் அட்டமா சித்திகள் பற்றிய விளக்கங்கள் விரிவாக இடம்பெற்றுள்ளன. அவை அணிமா, அணுவைப் போல சிறியதாக மாறும் திறன், மகிமா, மலையைப் போல பெரியதாக மாறும் திறன், கரிமா, மிகப்பெரிய கனத்துடன் இருத்தல், இதனால் அசைக்க முடியாத நிலை, லகிமா, காற்றைப் போல இலேசாக மாறும் திறன், பிராப்தி, நினைத்ததை அடைதல், அனைத்தையும் தன் வயப்படுத்துதல், பிராகாமியம், நினைத்ததை அடையும் திறன், ஈசத்துவம், ஈஸ்வரனுக்கு இணையான சக்தி, வசித்துவம், மற்றவர்களை வசப்படுத்தும் சக்தி ஆகியவையாகும். இத்திறமைகள் யோகத்தின் உச்சநிலையிலே தோன்றும் பின்விளைவுகள் எனவும் அவற்றை ஆன்ம சாந்திக்காக பயன்படுத்த வேண்டும் எனவும் சித்தர்கள் கூறியுள்ளனர்.